இன்றைய நாள் இனிமையான நாளா தொடரட்டும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்கு? இந்த மாதத்துல பல கிரக நிலைகள் நடக்க இருக்கு. அந்த ஒவ்வொரு கிரக நிலைகளுமே ஒவ்வொரு ராசிக்குமே அதற்கேற்றது போல அசுப பலனையும் சுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகம், நிதி நிலைமை, இந்த குடும்பம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் இதிலெல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எல்லோருக்குமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே தவறான எண்ணம் உங்களுக்கு இருக்காது. எப்படி உங்களோட ராசி சின்னம் தராசு போல இருக்கோ அதோ போல தான் இந்த துலாம் ராசியுமே எல்லா விஷயத்திலுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுமே தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகளையும் நல்ல பயன்களையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூர்ணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், எல்லா விதத்திலுமே நன்மையை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களுடைய ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. இப்போ வந்து அவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நம்பர் பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையுமே உங்களுக்காக சொல்லியிருக்கோம், முழுமையாக பாருங்கள். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சுப கிரகமான குரு உங்கள் வருமானத்திற்கு வலுவான ஆதரவை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் சனி மற்றும் ராகு இந்த கேதுவின் சவாலான பயிற்சிகள் உங்களுடைய தொழில் மற்றும் உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்துல கவனமா கையாள வேண்டிய சூழ்நிலையை கொடுத்திருக்கு. இந்த மாதத்தை இந்த துலாம் ராசி அன்பர்கள் கடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு இனிமையா பேசினாலுமே இந்த கோபம் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. அந்த கோபத்தை கட்டாயம் நீங்க குறைச்சிக்கணும். சிந்தனையோட பேசுறதும் பொறுமையை கடைபிடிக்கிறதும் நல்லதா இருக்கும். இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்துல என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, தொழில் ரீதியா உங்களுக்கு கூடுதலா கொஞ்சம் வேலை பளு அதிகரிச்ச மாதிரி இருக்கும். உங்கள் வார்த்தைகளையும் சரி, உங்களுடைய அகங்காரத்தையும் உங்களுடைய கோபத்தையும் துலாம் ராசி அன்பர்கள் கட்டாயமா இந்த மாதம் கட்டுப்படுத்தியே ஆகணும், குறைச்சே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு கோபப்படாம அனுசரியா போனா தொழில் மற்றும் உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்திலையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நீங்க பெற முடியும். குறிப்பா முதல் 2 வாரங்கள்ல சூரியன் உங்கள் ராசியில இருக்கும் பொழுது விரைவான முடிவுகளை எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்லது.
அதுவும் கோபத்துல எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவு மட்டும் நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி எடுத்தா கூட நீங்க கொஞ்சம் பொறுமையா டைம் எடுத்து நிதானமா செயல்படுத்தினா நன்மைகளை பெறலாம். கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். உங்கள் சக ஊழியர்களுமே உங்ககிட்ட அனுசரணையா இருப்பாங்க. அதனால கோவப்படாம நீங்களும் அனுசரணையா நடந்துக்கிட்டா நன்மையை நீங்க பெற முடியும். உயர் அதிகாரிகள் கிட்ட எக்காரணம் கொண்டு நீங்க இந்த மாதம் வாதாடவே கூடாது. ஏன்னா இது உங்களோட நற்பெயரை பாதிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிடும். ரெண்டாவது வாரத்திலிருந்து உங்கள் ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற புதனின் பயிற்சி நடக்கும். இப்போ உங்களுடைய உரையாடல்கள் கடினமான காலங்கள்ல உங்களுக்கு உதவும். அப்ப உங்களோட பேச்சு திறமை அதிகரிக்கும். அதனாலதான் முதல் 2 வாரங்கள் ரொம்பவுமே கவனமா இருக்கணும், கோபப்படக்கூடாது, நிதானமா இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். புதன் பயிற்சி தொழில் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு நிதி நிலைமை எப்படி இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தா, நிதி ரீதியா பார்த்தா இந்த மாதம் சாதாரணமாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் 1ஆம் வீட்டில பிரவேசம் செய்ய போறாரு. நீங்க சிந்திக்காம பணத்தை செலவழிக்கிற மாதிரியான வாய்ப்பு வரும். கவனமா இருங்க. குறிப்பா ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சி முடிவெடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கணும். இல்லைன்னா நிதி நிலைமை ரொம்பவுமே மோசமாயிடும். குறிப்பா ஆடம்பர பொருட்கள் வாங்குற விஷயத்துல கவனமா இருக்கணும். மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்துல பாருங்க, உங்களுடைய முதலீடுகள் மூலம் சில எதிர்பாராத பணம் அல்லது நிதி லாபங்களும் ஏற்படும். அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் பிறக்கும். உங்களுடைய 11ஆம் வீட்டில் குருவின் பயிற்சி நடக்கும். அப்போ வருமானத்திற்கு மிகவும் ஒரு சாதகமான காலகட்டமா அமையும். நிதி நிலைமை மேம்படும், சீரான முன்னேற்றம் வரும். அப்போ உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வித விஷயத்தையுமே நீங்க செய்ய போறீங்க. ஆடம்பர பொருட்களையுமே வாங்கக்கூடிய யோகம் வரும். மாதத்தின் முதல் 3 வாரங்கள் நீங்க செலவு விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். நான்காவது வாரத்துல நிதி நிலைமை மேம்படும். அப்போ உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நீங்க தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில அமையும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு பிறக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்ப ரீதியா பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நேரம் அமையும். ஏன்னா இந்த சமயத்துல பாருங்க, குறிப்பா கேது உங்கள் ராசியில இருக்கிறாரு. உங்க சொந்த தவறுகளால் சில தவறான புரிதல்களை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். யாருக்கிட்டையும் வாதாடாதீங்க. ஏன்னா உங்கள் மீது எதிர்மறையான தாக்கத்தை இந்த ஒரு விஷயம் ஏற்படுத்திடும். உங்கள் வீட்டுல நேர்மையா இருங்க, குறைவா பேச முயற்சி செய்யுங்க. உங்கள் குழந்தைகள் தங்களோட துறைகள்ல சிறந்து விளங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்குமே உதவியா இருப்பாங்க. குடும்பத்துல விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறலாம். அவங்க உங்ககிட்ட என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்றதையுமே அவங்களுக்கு தெளிவா சொல்லி புரிய வைங்க. அதை விட்டுட்டு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. முக்கியமா வீணா ஏற்படக்கூடிய வாக்குவாதத்தை நீங்க தவிர்த்தா துலாம் ராசி அன்பர்கள் குடும்ப உறவுகளையுமே நன்மையை பெற முடியும். தாய் தந்தையின் ஆதரவு உங்களோட தொழில் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய துணைவியாரின் ஒத்துழைப்புமே தொழில் வியாபாரத்துல நல்லதொரு வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியா பார்த்தா இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடியவர் இந்த 2 வாரங்கள்லையுமே உங்கள் முதல் வீட்டில் பயிற்சி செய்யறதுனால உங்கள் ஆற்றல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா உங்களுக்கு கொஞ்சம் இந்த கோபம், ஆக்ரோஷம், அகங்காரமும் இந்த சமயம் அதிகரிக்கும். இந்த ஒரு விஷயத்தால மன அழுத்தம் ஏற்படும். இதனால உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதனாலதான் கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு முதல்ல இருந்தே சொல்றோம். 2ஆம் வீட்டிற்கு சென்ற பிறகு நீங்கள் கண் அல்லது தொண்டை தொற்றுகளால் பாதிக்கப்படலாம். உங்கள் 8ஆம் வீட்டில் சனியின் பயிற்சி நாள்பட்ட அல்லது உள்ளார்ந்த சுகாதார பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும். எந்த ஒரு தொடர்ச்சியான அறிகுறிகளையும் நீங்க புறக்கணிக்காதீங்க. உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க நீங்கணும் அப்படின்னா நீங்க சனி பகவானுக்கு ஏற்ற பரிகாரம் செஞ்சா நன்மையை பெற முடியும். அது என்னன்னா, சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்க சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். தினமும் நீங்க காகத்துக்கு சாதம் வைப்பதுமே நன்மையை பெற்றுத்தரும் ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. இந்த விஷயம் சின்ன விஷயமா தான் தெரியும். ஆனா இதை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நன்மைகளை பல வகையிலுமே நீங்க பெற முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உள்ளவங்க கலவையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு வியாபார வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு இப்போ பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகிருக்கு. அப்படி இருந்தாலும் அதே நேரத்துல நீங்க தொழில் விரிவாக்கத்திற்காக குறிப்பிட்ட ஒரு முதலீடை செய்ய நீங்க விரும்புவீங்க. அது உங்கள் நிகர லாபத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில் அமையும். உங்கள் 7ஆம் வீட்டில் ராகுவின் பயிற்சி நடக்கும் பொழுது திடீர் அல்லது அசாதாரணமான கூட்டாண்மை முன்மொழிகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆனா அது தற்பொழுது சவால்களையுமே கொடுக்கும். எந்த ஒரு கூட்டாண்மையுமே நீங்க மேற்கொள்ளாமல் தன்னிச்சையா செய்யற விஷயம் நன்மையை கொடுக்கும். கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஒரு வியாபாரம் நீங்க செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பல பின்னடைவு ஏற்படலாம். எல்லா விஷயத்தையுமே சரியா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு செஞ்சா கூட்டாண்மையே உங்களுக்கு நல்லதா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தனித்துவமா நீங்க உங்களோட பொருளாதார நிலையை முன்னேற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தொழில் விரிவாக்கத்தை நீங்க உங்களோட சொந்த முயற்சியில செஞ்சா நன்மைகளை பெற முடியும். பெரும்பாலும் புதிய வியாபார ஒப்பந்தம் ஏதாவது உறுதி செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு ஒரு முறைக்கு இரு முறை நல்லா படிச்சு பார்த்துட்டு கவனமா சிந்தித்து செயல்படுத்தினா நன்மைகளை நீங்க பெற முடியும். பெரும்பாலும் நன்மை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலுமே நன்மைகளை பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா மாதத்தின் முதல் பாதியில நிறைய பயிற்சிகள் நடக்குது இல்லையா, அப்ப கவனக்குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களோட படிப்புல அதிகமாக கவனம் எடுத்து படிச்சா நன்மைகளை பெறலாம். இந்த மாதம் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெறணும், வரக்கூடிய சவால்களை குறைக்கணும், நேர்மையான பலன்களை அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க, நன்மை வந்து சேரும். சனி பகவான் அஷ்டம சனியா இருக்கிறார் இல்லையா, அவரால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நன்மையை ஏற்படுத்தும். 7ஆம் வீட்டுல ராகு இருக்கிறாரு. இது கூட்டாளிகளுடன் சில பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமையில துர்கா தேவியை வழிபட்டு வந்தால் நன்மைகளை பெற முடியும். 1ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். இப்போ வந்து மனக்குழப்பம், அகங்காரம் தொடர்பான பிரச்சனை வரும். இதுல குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விநாயகரை வணங்கி வருவதன் மூலம், தினம்தோறும் விநாயகர் பெருமானை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலுமே வெற்றி வாய்ப்பை பெற முடியும். விநாயகர் பெருமானின் அருள் இருந்தால் போதும், நீங்க தொடங்குற எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெற முடியும். துலாம் ராசி அன்பர்கள் அனைத்து விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறோம். விநாயகரிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.